மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான kattuvalai வீடியோ. kattuvalai கட்டி மீன் பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா களத்தில் 2 பேர் இருக்காங்க. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா இப்போ தான் பாதி அவுத்துக்கிட்டு இருக்காரு.
ஏ ஒழுங்கா சொல்லியா, என்னையா நம்ம பாதி அவுத்துட்டு மீனை ஏன் பிடிக்க போறோம்?
பாதி அவுத்துட்டு
பாதி அவுத்துட்டு இருக்கானாமா.
அங்கே ஒருத்தர் புல்ல அவுத்துட்டு உள்ளே இறங்கிட்டா. நவநீதன் உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா kattuvalai கட்டி மீன் பிடிச்சிருப்பான்.
மணியில தானே கழட்டிக்கிறேன்.
kattuvalai, தள்ளுவலை, ஒதுக்கு வலை அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. நவநீதா, மீன் பிடிச்சிருவல்ல?
அண்ணே ஆ பிடிச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய ஜிலேபி பிடிச்சி நவநீதா வீட்டில் போய் வறுக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. jilepi meen பிடிச்சி வறுக்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க மக்களே, சூப்பராக இருக்கும் வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாம், ஒடியாங்க மக்களே. இதான் பார்த்தீங்கன்னா வலை. இங்கே பாருங்க, இது வந்து நரம்பு வலை. வலையை பற்றி இப்போ நம்ம நவநீதா சொல்லுவான். நவநீதா, இது என்ன வலை, எத்தனை கண்ணு, தெளிவாக சொல்லிட்டு போங்க.
4 வலையண்ணா ஒரு 300 கிராம்லேருந்து 400 கிராம் ஜிலேபி விழுகு.
ஆ, வேற விரால் விழுகுமா?
ஆ விரால் விழுகு.
ரோகு?
ரோகு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தானா.
மக்களே, களத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூனியக்காரன் இறங்கிட்டாரு. அங்கே பாருங்க, புது சட்டியாட்டு இருக்குது. புது சட்டியை போட்டுட்டு ஓவரா சீனை போட்டுருக்காங்க எல்லாரும். நான் சட்டி போடலை, நல்லா டவுசரோட இறங்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் மொரட்டு மொரட்டாக பெரிய பெரிய ஜிலேபி பிடிக்க போகிறோம், விரால் பிடிக்க போகிறோம், அவுரி என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் பிடிச்சி தாறு மாறாக வறுக்க போகிறோம். அப்படியே அங்கே போகலாம். வலையை காட்டுறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா இந்த வலை. வலை வந்து நரம்பு வலை. இதை வந்து 4 கண்ணுன்னு சொல்லுவாங்க. 4 கண்ணு வலைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட 4 விரல் உள்ளே போகும். 4 விரல் போனால் 4 கண்ணு, 3 விரல் போனால் 3 கண்ணு. இதை எம்எம் வயசு சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 எம்எம்க்கு மேலே இருக்கும். 60ஆ அதோட எச்சா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 80 எம்எம் கிட்ட இருக்குது. இந்த வலையை பார்த்தீங்கன்னா சாக்கில் வச்சுருப்பாங்க. அப்படியே லைனாக எடுத்து விடணும். 2 பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே லென்த்தாக இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இழுத்துட்டு போய் ஒரு ஓரமாக ஒதுக்கணும். இப்போ இந்த இடம் இருக்குன்னு பாருங்களேன், இப்படி நேராக போயிட்டு ஏதாவது ஒரு ஓரம் லெஃப்ட்டு இல்லாட்டி ரைட்டில் ஒதுக்குவாங்க. அதுக்குள்ளே உள்ள மீனெல்லாம் விரட்டி இந்த வலையில் வந்து பாஞ்சிரும்.
காம்பு மட்டும் மாற மாதிரி கட்டலாம்.
வலையை பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தான் இந்த வலையை வந்து அடைக்க போகிறோம். உச்சி வெயிலில் மீன் பிடிக்க வந்துருக்கோம் மக்களே. வலையை பார்த்தீங்கன்னா சுற்றி கட்டிட்டோம். அந்த கார்னர்லேருந்து கட்டியிருக்கோம். இந்த வலையை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடைச்சிட்டோம். இந்த எண்டை வந்து பாதுகாக்கிறது தான் என்னோட கடமை. அவங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா அங்கே மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. நம்ம வந்து நம்ம கடமையை சிறப்பாக செய்வோம். இதான் kattuvalai கட்டி மீன் பிடிக்கிறது. இன்றைக்கி நீங்கள் எப்படி kattuvalai கட்டி மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். நான் எப்படியாவது ஒரு பெரிய ஜிலேபியை பிடிச்சி வறுக்க போகிறேன். வாங்க.
டேய் வாடா வாடா, அங்கே பெரிய மீனா இருக்காமா.
இல்லையாடா.
அண்ணா அங்கே இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்கு.
செம்ம ஸ்லேப்பியாக இருக்கும்போல.
சைஸுண்ணா, சரியான சைஸ், மொரட்டு ஜிலேபி.
மக்களே, ஒரு முரட்டை ஜிலேபியை நான் கையிலே பிடிச்சிட்டேன். இந்த பாருங்க இருக்கு.
பொய் பொய் பொய்.
வறுவல் தான் இன்னைக்கு. அங்க பாருங்க, புதருக்குள்ள ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான்.
இதுக்குள்ளேயே குட்டி கொண்டு மீன். சுமனா வந்துருச்சான்னு பாருங்க.
வந்துரும். அப்படியே வாங்க கேமராமேன்.
வலைய எடுத்துட்டோம், வலைய எடுத்துட்டோம்.
தானே
வாயா வாயா, சீக்கிரம் வாயா. எப்படியா? நாட்டு ஜிலேபியா?
ரெண்டாவது மீன் கிடைச்சிருச்சு.
முருகனோட பங்கு.
அப்ப நவநீதனுக்கு தானே பங்கு இல்ல.
இது மூணாவது மீன்.
அதெல்லாம் ஜிலேபி வித்தியாசமா இருக்கு.
ஹைபிரிட் எனக்குன்னு பாத்தியா, கையிலேயே பிடிச்சிட்டு.
இங்க வாரியா, நாலாவது மீன். அதென்ன செருப்பு மீன் ஒண்ணு வருது.
செருப்பால பிடிச்ச, செருப்புல இருந்துச்சு.
மக்களே, கொஞ்சம் கொஞ்சமா மீன் சேர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மீன் விழுவுமான. மக்களே இங்க பாருங்க, 1 கிலோ மீன் சேர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒதுக்க வேண்டியது இருக்கு. மக்களே, உள்ள ஒரு மீன் இருக்கு, விரால் மீன் இருக்கு.
தாண்டிட்டான்டா,
இல்ல இல்ல
தாண்டிட்டான்டா. உள்ளதான் தாண்டா, மடி வெளி தாண்டான் மடி.
மக்களே, விரால் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சு மிஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒரு ஓரமாக ஒதுக்குறோம். ஒதுக்க ஒதுக்க பார்த்தீங்கன்னா சேத்துக்குள்ளே அப்படியே படுத்து கிடக்கு.
தாண்டா இருக்கும் அங்க அதுல
நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
என்னடா கை.
நமக்கு பார்த்தீங்கன்னா ஜிலேபி கிடச்சிருச்சு. ஒரு விரால் கிடச்சா பரவாயில்ல தான்.
நான் கூட ஏதோ ஒன்று.
ஃப்ராகை போட்டு விரால் பிடிக்கிறது ஈஸி, இப்படி பிடிக்கிறது தான் கஷ்டமாட்டிருக்கு.
அதை சொல்லுண்ணா, என்ன சொல்.
என்னத்த சொல்றது, இங்க ஒருத்தர் கேமராமேன் ஒருத்தர் இருக்காரு. ரெக்கார்டை ஆன் பண்ணாரான்னு தெரில. பில்லுக்குள்ள தூக்கி அழகி விட்டாங்களே.
குஞ்சு பிடிச்சிட்டான்.
குஞ்சு பிடிச்சிட்டானே, குஞ்சு எங்கடா அங்கே வச்சிருக்க?
அது போட்டா விழுந்துரும்.
ஏ செம்மடா, இதில் விட்றா, இது ஓடிட மாட்டிருக்கடா.
அதுல ஓடிரும், அதுல ஓடிரும்,
அண்ணா வீட்டுக்கு எடுத்துட்டு போறேனே, கொண்டு போய் வளர்க்க.
அதுல விட்டு ஓடிரும்.
இதில் விடு.
டேய் நீ தண்ணிக்குள்ளே போட்ட, இவர் சட்டியில் வைக்கலாம். அங்கே இருக்காரு அவரு. சிக்கம்பு இப்போதைக்கு சட்டி சிக்கம்புல வச்சிருக்கோம்.
என்னையா பண்ற?
மீன் பிடிச்சிட்டு இருக்கேன் அடிச்சு.
எப்படியா? ஏதோ மனுஷனையா.
பாகுபலி.
ஏய் வங்க அங்கே வரைக்கும் இருக்குடா. டேய் அங்கே இருக்கு வாங்க. அங்கே எங்கே இருக்கு தெரியுமா? அது வரைக்கும் இருக்கு.
எடு.
நான் இந்த வலை
ம்
இங்கே பிடிச்சிக்கோ.
எப்படி இருந்தாலும் இந்த சந்தில் தான் வரும்.
இது
வளையல வளையல.
விழுந்துருச்சுனோ சுயிசுனோ.
சக்கத்து ஜிலேபி அருமை நண்பர்களே, நல்லா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்.
சைஸ் பிளட் வருது.
வாடா வாடா வாடா, அடுத்த மீனை பிடிக்கலாம்.
அண்ணா கச்சா பையங்க
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கின வசீகர படத்தில் மாதிரி
இரு
வரக்கூடாது.
குத்தடா
இரு.
குத்தடா.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
இங்கே இந்த இங்கே இங்கே ஓரத்தில் போகிறேன்.
அடிச்சுட்டா.
இருண்ணா இருண்ணா, நான் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ம் ஆளை பிடிச்சிட்டேன்.
ஐயோ அதுவும் சைஸ் தான்டா.
சைஸு
அண்ணா இது பிடிங்க யாராச்சும் வந்து.
நில்றா நில்றா, நானே அவர் விட்டுருவார், அவர் விட்டுருவார். இல்லை இல்லை வாய்க்குள்ள கை விட்டுருவார்.
முரட்ட மீன்.
ரெண்டு மீனுமே வாயில விட்டு புண்ணா. மக்களே, ஒரே ஸ்பாட்ல 1 கிலோ விராலு ஜிலேபியோ, 1 கிலோ சிலேபி,
ஜிலேபி.
ரெண்டு மீன்,
அங்கே காட்டுங்க, இங்கே கேமரா.
1 கிலோ சிலேபி
ரெண்டு மீன்,
பார்த்து 2 பத்த சிலேபி
ஒரு கிலோ ஒரு ரெண்டு ஜிலேபி சேர்த்தி.
தூக்குன.
இருக்குண்ணா இதுக்குள்ள.
இருக்கா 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 இருக்கா, வாடா வாடா வாடா.
நில்றா நில்றா வந்துட்டு நான் குச்சி எடுத்துட்டு.
பிடிச்சிட்டான் பாரு, பிடிச்சிட்டான் பாரு கையில்.
மீன் மாட்டிச்சா?
அண்ணா ஆசிக்கண்ணா வாண்ணா.
எங்கடா?
இங்கே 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 இங்கே.
அப்படியே அப்படியே நான் இங்கே கரையில் கிடக்கணும்.
அப்படியா?
சட்டியில் முட்டிச்சு. பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான், மீச்சிட்டான், போய்ட்டு அங்கே தான் இருக்குது.
குடிச்சான்.
பிடிச்சிட்டேன், மாட்டிருச்சு.
மாட்டிச்சா?
ஒண்ணுதான் மாட்டுச்சு.
ஓடு அங்க பாரு.
லைவ்ல ஒன்று.
போட்டு தள்ளிட்டா அதுக்குள்ளாத.
ஏ அவ்வளோ கேப் வாடா.
கல் குச்சி வேணுமா?
இல்லை எதுக்கும் வலையை வச்சுக்கலாம்டா. வலையில விழுந்துச்சுன்னா வலையில சுற்றிடும். ஏன்னா வலை கும்பலாக கிடக்கு.
இது அது
போயிடுச்சு, இதில் போயிடுச்சு. காலு கவட்டையில் ஊந்து போகுதுடா.
இல்லை ஒன்று இருக்குடா. டே ஒன்று இருக்குடா, ஒன்று இருக்குடா.
இது வியட்நாம்.
இந்தா ஜிலேபி
பிடிச்சிட்டான்.
முடிச்சியா?
சின்ன சைஸ்.
இந்த இதை போடணும்.
ம்
இல்லை போடு.
ஐயோ
ஏ மீன் மீன்
ஐயோ இங்கே வலையில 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 வலையில.
அது போயிடுச்சு.
போயிடுச்சா? வலையிலேருந்து போயிடுச்சா?
ம் போயிடுச்சு.
நானும் பிடிச்சிட்டேன். நீ பிடிச்சிட்டியா?
வலையில
தூக்கு தூக்கு, ஒரு ஒரு ஆளா. ஐயோ சிக்கன் வேற ஓப்பன் ஆக மாட்டேங்குது நேரம் பார்த்து.
அவர் விட்டுருவாராட்ட.
சைஸு
நான் பிடிச்ச
சந்திர சந்தில
இரு இரு.
இந்த சந்திர இந்த சந்திர
உள்ள முட்டுது, உள்ள முட்டுது. வலைக்குள்ளதான் இருக்கு. வலை சுத்தி போட்டேன் புண்ணா.
நான் பார்த்து உள்ள ஒன்று போக மாட்டேங்குது.
இங்கே பாரு பெருசு பிடிச்சிட்டான். கீழே பாரு பெருசு.
ஏய்
சைஸ்னா சொன்னேன்,
ஏ
சரியான சைஸ்னா.
அருமடா அருமடா. ஏ பார்த்து உள்ள விட்றா, இது வேற ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
இருங்க பாண்டுனா, சரியான பாண்டுனா மாட்டிருச்சு.
ஏய் ஆன் பண்றா.
ஆனா இருக்கான்ல.
ஏய் அண்ணா சைஸ்டா.
அதான் முட்டுச்சு. சைஸ பாத்தியா? அங்க முட்டுச்சு எனக்கு.
அருமை. அண்ணா இது எனக்கு தான். டேய் எனக்கு கொடுங்கடா.
நீ வளையக்கிக்கோ.
ஐயோ சிக்கன் வேற நேரில் பார்த்து வாங்கடா.
மக்களே, 1 கிலோ சைஸு
ஏ செம்ம சைஸ்டா. பெரிய பெத்த ஜிலேபி மக்களே.
பாத்துக்க.
கரையில் போய் எடை போடல எல்லாத்தையும்.
டேய் இந்த ஒரு ஜிலேபியாவது எடை போடுறேன்டா.
650 கிராம் வரும்.
அரை கிலோக்கு மேலே தானே இருக்கும்.
650 கிராம் வரும்.
மக்களே இங்கே பாருங்க ஜிலேபி கொத்து கொத்தா வேட்டை.
ஏ நில்றா நில்றா, இங்க இருக்க மீனை ஃபர்ஸ்ட் நான் அங்கிட்டு ஓட்டி விட்றேன்.
நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பூந்தா விளாண்டுட்டு இருக்காங்க.
பிடிச்சிட்டியா?
நான் ஒரு சின்ன மீன் பிடிச்சேன்.
ஏ ஒன்று சைஸ் இருக்குடா.
இதான்
ஏ இல்லை என்ன பங்குல கை விட முடியல. பிடிச்சிட்டியா?
மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா பாறை கடியில் தான் மீன் இருக்கு. ரெண்டு பேரும் பூந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
பிடிச்சிட்டியா?
போடே போடே, மீன் கொத்து கொத்தா வந்துகிட்டே இருக்கு. 4 மீன் பிடிச்சா போதும்னு நினைச்சாங்க. பாருங்க பைய கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டே ரெண்டு வாட்டி உள்ள பூந்து விளாண்டாங்கன்னா பை ரொப்பிடும்.
என் கைடா, என் கைடா.
நான் சேக்காண்டு கொண்டேன்.
என்ன
ஏய் இந்த சைடு விட்றா.
ஒரே பொந்து மக்களே, ஒரு சைடு அவர் கையோட ஒரு சைடு இவன் கையோட ரெண்டு பேரும் கையில கசமுசா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. புட்றா புட்றா, அவன் அங்கிட்டு ஓடிட்டாங்க.
டேய் பாறைக்கு இங்கிட்டு வந்துரு, அங்கிட்டு தான்.
வலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, ஒரே பாசி மயமா இருக்கு.
இதை ஒருத்தன் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள தான் செத்தான்.
வலையை எடுத்துருவாங்க. ஆமாண்டா, சைஸ் சைஸா இருக்கு.
மக்களே நமக்கு தேவையான ஜிலேபி எல்லாம் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ ஜிலேபி மீன். நம்ம ரெண்டு சிங்கக்குட்டிங்க பார்த்தீங்கன்னா கையிலேயே அமுக்கி பிடிச்சாங்க. இப்போ நம்ம வந்து வெயிட் வச்சு பார்க்க போகிறோம் எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் எவ்வளோ இருக்கு சொல்லு பாப்போம். நீ
ஒரு 4 to 5.
4.5 to 5. நீ
நான் தூக்கி பார்க்கல, ஆனால் சொல்லிட்டேன்.
அது பாரு மரியாதை கெட்டு போயிடும்.
எல்லாம் எப்படி?
4.
4 கிலோ 4.5 to 5. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ பார்த்துருவோம் வாங்க. இல்லாட்டி இந்த ரெண்டு நம்பரை தவிர வேறு எது வந்தாலும் ஓகே. இங்கே பாருங்க ஸ்கேல் ஆஃபில் தான் இருக்குது, கிட்ட வந்து பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு 0 பண்ணு.
எதுவுமே இல்லை.
ஆ இப்போ ஆன் பண்ணு.
பார்த்துங்க இப்போ ஜீரோவாக இருக்கா? இப்போ உள்ளே சொருகிறேன்.
பிராடு பசங்க ஏமாத்திட்டாங்க, ஏமாத்தி விட்டாங்க சித்தப்பு. இவ்வளோ நாள் உங்களை இப்படி தான் ஏமாத்துறாங்க, என்னையும் இப்படி தான் ஏமாத்துறாங்க. 3.5 கிலோ தான் இருக்கு, 3700 தான் இருக்கு.
3700.
நான் 4 தானே சொன்னேன். எவ்வளோ?
அப்படி பார்த்தா 300 கிராம் கம்மியாக இருக்கு. ஓகே, அந்த பெரிய ஜிலேபி எடுத்து இப்போ வெயிட் வைக்கலாம். பெருசு மட்டும் இருறோம், பெருசுக்கு மட்டும் பெட்டு கட்டுவோம்.
நீ பெட்டு கட்டு. அமௌண்ட்டு 450.
நான் அரை கிலோங்க. அரை கிராம்னா ஒரு அரை கிலோலேருந்து 520 இல்லை 500, 530 அந்த மாதிரி இருக்கும்.
கிராமில் சொல்லியா நீ எவ்வளோ சொல்ற?
400. அதே
400.
400,
450.
நான் வந்து 600 மக்களே.
400 ஐயா கரெக்டாக அரை கிலோ. நான் 530 தான் சொன்னேன்.
ஐயோ என்ன இது? அரை கிலோ மதிப்புள்ள ஒரு jilepi meen. அண்ணன் ஜெயிச்சதுனால இந்த மீனை எனக்கு சாப்பிட்டுக்கலாம்.
எப்படி ஜெயிச்சதுக்கு என்ன ட்ரீட்டு?
நான் எனக்கு வறுத்து கொடு மரியாதையா பிச்சு போடுவேன் பிச்சு.
வறுத்து கொடுப்பாங்க.
மக்களே இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ஜிலேபியில் பெரிய பெரிய ஜிலேபியாக பார்த்து கல் ஃப்ரை பண்ண போகிறோம். கல் ஃப்ரை இல்லாட்டி சட்டி ஃப்ரை என்ன இருக்குன்னு தெரியல. நவநீத வீட்டுக்கு போகிறோம். டேய் வறுத்தருவில்ல, வாங்க நவநீத வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ வறுத்தரலாண்ணா.
ஓகே மக்களே வாங்க அங்கே ஓடிடலாம். நண்பர்களே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மீனை சமைக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நவநீதோட தோட்டம். நவநீதோட தோட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. அந்த மாடு வந்து இவனுக்கு சொந்தமானதான். மாடு மட்டும் கிடையாது, ஆடு கோழி இங்கே பாருங்க வாத்து ஃபுல்லாக இருக்குது.
வாத்து இருக்கு.
செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
அங்க கூட்டிட்டு போய் எடுத்துட்டு போய் காட்டுண்ணா.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா இளநி வெட்டி கொடுத்தான். இப்போ நாங்கள் மீன் சுத்தம் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க உட்காந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்குள்ளேயும் மீன் வளர்த்துட்டு இருக்கானுங்க, அடங்க மாட்டேங்கிறானுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 2 அவுரி கிடக்கு. அந்த அவுரிக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா அவன் அங்கே இருக்கான் பாருங்க. கிரி எப்படி ஃபெயிலாக போயிடுவான் பார்த்துக்கங்க.
ஏன்னா
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனை தக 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 தகன்னு சுத்தம் பண்ணி அருமையாக சமைக்க போகிறோம். இங்கே தான் அடுப்பு செட் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு இங்கே சமைச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ரொம்ப அடிக்கடி சமைப்போம். இப்போ டச்சு விட்டுருச்சு. இப்போ நம்ம இங்கே சமைக்க போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மொத்த மீன். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3.75 கிலோ இருந்துச்சு. 3.75 கிலோ jilepi meen இருக்குது. இப்போ இதை எடுத்து தான் இப்போ அருமையாக வறுக்க போகிறோம். ராஜா வறுவல் தானே
வறுவல் தான் அருமையாக வறுத்துடலாண்ணா.
போட்டு. இதான் பார்த்தீங்கன்னா இருக்கல பெரிய ஜிலேபி நாங்கள் பிடிச்சதுலே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜிலேபி ஒரு ஜிலேபி மட்டும் பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்கும். இதை அப்படியே முழுசாக போட்டு வறுக்க போகிறோம். ஏ முழுசாக வறுத்துருவல்ல,
ஆ கைமா பண்ணிடலாம்.
கைமானா குத்தி கொலையிறதுடா. முழுசாக கேட்டேன் நான். வேறு எப்படி இருக்குன்னு. இதான் பட்டை ஜிலேபி, ஆந்திரா ஜிலேபி. வேறு எவ்வளோ பெருசு இந்த ஒரு ஜிலேபி பார்த்தீங்கன்னா அரை கிலோ. அரை கிலோ ஜிலேபி. இதை முழுசாக வறுக்க போகிறோம். நான் தான் சாப்பிட போகிறேன். இவங்கெல்லாம் பார்க்க வச்சு.
நான் தான் சாப்பிட போறேன்.
மக்களே புயல் வேகத்தில் கழுவ ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வேறு மீனெல்லாம் கழுவி முடிச்சாச்சு.
நான் ஒரு மீன் கீழே விழுந்துருச்சுன்னா கழுவுன மீன்.
ஆள் வேகம் பத்தலைன்னு சொல்லிட்டு கிரியும் கூப்பிட்டு வந்துட்டான்.
வாங்க, இப்படி மீனை பொழந்து இப்படி பொடிச்சோம்னாவே போதும். கழுவியாச்சுன்னா
சுத்தமாக கழுவிட்டாங்க.
ரொம்ப ஈஸியாக இருக்கு. வெட்டி வீசுது. நான் வெட்டினேனே இவ்வளோ நேரம். இல்லை வேணா வாழை பிடிச்சிக்கிறேன் நான்.
மிளகா பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது, பெப்பர் பொடி
மக்களே, கொஞ்ச நேரமாக ஆளை காணங்க ஓடிட்டான்னு நினச்சேன். மீனை வெட்டி வச்சுட்டு பார்த்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான். பாருங்க, இதான் பாத்தி
அரைச்சு.
இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. அங்கே மீன் இருக்குது, நம்ம மசாலா போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்மளோட கிச்சனு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா கிச்சனு. இது வந்து டைனிங். இங்கே தான் சாப்பிட போகிறோம். அது மட்டும் கிடையாது, இதான் ஸ்லாபு. இங்கே தான் வச்சு இப்போ மசாலா எல்லாம் போட போகிறோம். இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. செம்மையாக தான் இருக்குது. சாயந்தரம் நேரம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஒரு பண்ணை வீட்டில் பெரிய கிணத்துக்கு பக்கத்தில் வச்சு சமைச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு வாங்க. மக்களே, இப்போ மீனுக்கு வந்து மசாலா போட போகிறோம். சூப்பராக கிராமத்து முறையில் எப்படி மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. போடுங்க சார். நவநீதனோட ஸ்பெஷல் மசாலா இது. எல்லாம் பெரிய பெத்த சிலேபிக்கு மசாலா. இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே இது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
சொல்லுங்க அப்படியே ஒன்று ஒன்றா.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுண்ணா.
ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சேன், 10 வாட்டி சொல்லிட்டு. அடுத்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து என்னங்க?
அடுத்தது மிளகா பொடி.
மிளகா பொடி போடுங்க. உங்கள் மிளகா பொடியை. மிளகா பொடி ஃப்ரெஷ்.
இரு, இது ஃபஸ்ட் தவட்டி விட்டுக்கலாம். மீன் கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
உப்பு குப்பு போடுறதா?
உப்பெல்லாம் பொடியிலே இருக்குண்ணா. மிளகா பொடி ஃபுல்லாக போட்டுட்டேனா
போடு, அடிச்சு தெரிக்கணும்.
வந்ததுதான்.
பெப்பரும் அரைச்சிட்டு வந்தியா? போடு. வீட்லயே அரைச்ச பெப்பரு, வீட்லயே அரைச்ச மிளகாத்தூள், வீட்லயே அரைச்ச இஞ்சி பூண்டு எல்லாம் வீட்டில் அரைச்சதான் சத்தியமா. கவரில் வானதெல்லாம் அங்கே இருக்கு. மகளே, அப்போ அடுத்த சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கிரிதான் சேர்க்க போகிறோம். வீட்லயே அரைச்ச சுத்தமான ஜேபி மீன் வறுவல் மசாலா.
ஏன் வீட்டில் அரைச்சது இல்லையா?
வீட்டுல அடிச்சதெல்லாம் இல்லைண்ணா, கடையில இது ஒண்ணு நான் வாங்கினதுண்ணா.
கடையில் வாங்கிட்டு வந்தியா? கடையில் வாங்கிட்டான் நம்ம. சாரிங்க, அது ஒன்று மட்டும் கடையில் வாங்கியிருக்கான், அவ்வளோதானே. எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்சது தான். சட்டி பானை கூட நாங்கள் வீட்டிலேயே செஞ்சது தான். திரும்ப விஷத்தை கொட்டிட்டு இருக்கேன். எவ்வளோ கொட்டுறது, என்ன கொட்டுறது, கணக்கு வழக்கு சொல்றா.
மொத்தத்தையும் கொட்ட வேண்டியதானா, இஷ்டம் போல.
அவன் வேற கணக்கில் ஃபெயில்ரா, கணக்கு வழக்கு தெரியாம அம்மாடு கொட்டிட்டு இருக்கான். அவ்வளோதான் மக்களே, வீட்லேயே அரைச்ச நம்மளோட மசாலா மீன் கீனு, மீன் கூட வீட்டில் வளர்த்துன்னு சொல்லுவானுங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மீன் எடுத்து காட்டுங்க சார் நேயர்களுக்கு.
என்ன கொஞ்சம் பொடி தவட்ட வேண்டாம்.
சொல்ற பேசுறா.
இருண்ணா, பொலி தவட்ட வேண்டாம்.
தவட்டுங்க, தவட்டிட்டு காட்டுங்க.
டேய் உப்பு இருக்குமாடா?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இன்னும் ஒரு பாக்கெட் தான் போட்டுருக்கு, இன்னொரு பாக்கெட் இங்கே தான் இருக்குது.
அதையும் போடு.
பச்சை மீன் இன்னும் கொஞ்சமா போட்டுவிடு, சாகட்டும்.
மிளகா பொடி இன்னும் கொஞ்சம்.
யாரு சாப்பிட போறா?
இந்தாங்க மிளகா பொடி.
இதோ நம்ம பெரிய மீன் மக்களே, 1/2 கிலோ வர ஜிலேபி.
போட்டு எவ்வளோ? ஆமாம் மக்களே, ஞாயிற்றுக்கிழமை இதுமா ஸ்கூலுக்கு போயிட்டா இப்போ தான் வந்தான். இதுக்கப்புறம் வந்து படிக்காமல் இப்போ மீன் மசாலா போட்டுறான். பெயிலாப்பட்டானா என்னை கேட்கக்கூடாது, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
கொட்டினா உள்ள கொட்டினா.
எப்படியும் கிரியோட ஸ்கூல்லேருந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. இவன் படிக்கிறானா என்னங்கிறது தயவுசெய்து கமாண்டை சொல்லிட்டு போங்க. எப்போ பாரு புக்கை தூக்கி வச்சுக்கிறான், ஆனால் எனக்கு எதுவும் படிக்கிற மாதிரி தெரியல. இதில் எத்தனை மீன் இருக்குன்னு கேட்டால் கூட ஒழுங்காக எண்ண மாட்டேங்கிறான் மக்களே, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஓகே, அவ்வளோதான். கிரி பார்த்தீங்கன்னா தாறுமாறாக மசாலாவை போட்டான். ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு செட் பண்ண போயிடலாம் வாங்க மக்களே. மீனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா தடவி வச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிருச்சு. இப்போ நைட் மோடில் இருக்கனால கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. ஆனால் இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 6:45 ஆயிடுச்சு. மீனில் நல்லா மசாலா தடவியாச்சு.
நீ சமைக்க போகிறோம்.
இதான் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு, நம்ம கிச்சன் இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு மக்களே. இப்போ மீனை சமைக்கிறது நம்ம அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். தக்க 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 தக்கன்னு ஸ்டைலிஷ் லைட்டர்.
கொனவுல வத்த
எண்ணெய் ஊற்ற போகிறோம், சமைக்க போகிறோம்.
ஏன்னா பாலை வருங்கண்ணா ஜம்முனேரி
வச்சீங்கன்னா அம்மா கப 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 கப.
நம்ம பெத்த மீன் ரெடி ஆயிடுச்சு.
என்ன கேப்பில் மசாலா தடவிக்கு
ரொம்ப
மீனை பொறிக்க போகிறேன்னா
பார்த்து பார்த்து
சொல்லு.
போடு. மீன் வறுக்க தேவைப்படுற கருவேப்பிலையெல்லாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே வாங்கி போட்டுக்கலாம். மீன் வறுக்க இதான் சூப்பரான இடம் உலகத்துலேயே. கரண்ட் இல்லாமல் அங்கே வர என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரு. இந்த கருவேப்பிலை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் இறக்குமதி ஆகிட்டு இருக்கு மகளே. பெத்த மீன் வறுத்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நல்ல முரட்டு மீன். அங்கே பார்த்தீங்கன்னா வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை சாப்பிட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வறுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
எனக்கு எனக்கு எனக்கு
ஆ இந்தா
டேஸ்ட் எப்படின்னா இருக்கு? நீ சாப்பிட்ணா
நீ சாப்பிட்டு பாரு. மிஸ்டர் கிரி வாங்க. கிரி எப்படி இருக்கு?
இருந்தா சாப்பிட்லாண்ணா. டேஸ்ட் அருமையாக இருக்குது மக்களே, நீங்களே வாங்க சாப்பிட்லாம்.
ம் ஒன்றே ஒன்று குறையுது,
சாசை மறந்துட்டீங்களா?
நம்ம ஃபேவரட்டு. இங்கே பாருங்க. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
அடுத்த மீன் ரெடி ஆயிடுச்சுன்னா எடுத்துடலாமா?
ஆமாம்,
பாக்கெட் ஹோட்டலில் தொடர்ந்து
வச்சுரா வச்சுரா.
தெரியாது.
இப்போ உன் தொட தெரியுது முக்கியமாக. அவ்வளோதான், திருப்பி போடுறாத.
திருப்பி
ம்
சரியான செம்மையாக இருக்கு மக்களே.
கேமராக்குள்ளே வர தின்னு இருக்கு.
நல்லா போட்டுக்கணும். முன்னாடி திருப்புங்க. பீஸ் ஒன்று ஒன்று செம்மையாக இருக்குது. பாருங்க. இந்தாங்க கேமராமேன். என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல, பொடி போட்டுக்கிறேண்ணா.
போடுங்க போடுங்க. நானும் அதான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி காரம், இந்த பொடி போட்டு அடிச்சு
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குண்ணா. பூந்து வளாசிட்டு இருக்கிறோம்.
வெங்காயத்தை ரவுண்டாக வெட்டிட்டான்டா. இந்த கத்தி இவன் வெட்டினாண்டா வெட்டு, நான் வெட்டினா வெட்ட மாட்டேங்குது.
சரியான டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
எலும்பை காட்டு, இன்னும் பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கு.
அப்படிதாண்ணா இருக்கோ.
இது மட்டும் கிருஷ்ணா பார்த்துட்டா வெறுத்துரும்.
வாழை கொட்டி சாப்பிட போகிறோம்.
ஏய்,
கொட்றாங்க போடி.
நீ எதில் கொட்டுற?
நான் மண்டையோட மீனோட மண்டை இல்லைண்ணா.
போன்லெஸ்ஸா?
ஆ
செம்மையாக இருக்குல்ல. இங்கே வருங்க, மொறு மொறுன்னு வந்துச்சு. வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாங்க மக்களே. காது மூக்கு
சரியான டேஸ்ட்டாக இருக்குண்ணா. இப்போ வந்து இது சாப்பிட போகிறோம்.
ரெண்டு பேரும் கேமரா பேனை பார்க்க வச்சு திங்கிறாங்க.
நீ சாப்பிட்ணா.
ஏன்னா கொஞ்சம் கொட்டுறா. போன்லெஸ் இங்கே பாருங்க மக்களே, போன்லெஸ். ஆ போதும் போதும். இதான் மீன் கொத்து, போன்லெஸ் கொத்து. அப்படியே போன்லெஸ்ஸாக பிரித்து போட்டு மசாலா போட்டு கொஞ்சோண்டு வெங்காயத்தை வச்சு விட்டு அடிக்க வேண்டியதான். போதும்டா.
கேமராமேன் துரோகம் செய்யப்பட்டார். கேமராமேனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
சாப்பிடு மண்டைய,
கேமராமேன் ஏமாற்றப்பட்டு விட்டார்.
மண்டகறி.
நம்மளுக்கு வேறு எறும்பு கொடுத்து தாட்டி விட்டாங்க மக்களே.
மக்களே எல்லாம் சமைக்க சொல்லி சாகடிக்கிறாங்க.
ஊதுரா ஊதுரா நல்லா. மக்களே நம்மளை சாப்பிட சொல்லி சாகடிக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டு, முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 ஜிலேபி உள்ளே போயிருச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பற்ற வச்சிட்டாங்க.
பத்த வச்சுட்டு.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த டீம் எப்படி இருந்துச்சு? நம்ம பார்த்தீங்கன்னா நவநீதம் கூட போய் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். அதே அவங்க தோட்டத்துக்கு வந்து மீன் வறுக்கிறோம். அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் மக்களே.